வணக்கம். உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கும் போது முதல்ல மனசுக்கு வர்றது உயில் இல்லையா? ஆனா அந்த ஒரு உயில் மட்டும் போதுமா? ஒருவேளை நம்ம எல்லாருமே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்காம விடுறோமோ? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
உண்மையிலேயே உங்க உயில் மட்டும் போதுமா? இதுதான் நம்ம எல்லாரும் நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. பாருங்க, ஒரு உயில்ங்கிறது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஆனா அதுவே ஒரு முழுமையான தீர்வு கிடையாது. நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்க குடும்பத்தை அது முழுசா காப்பாத்திடுமா?
சரி வாங்க, முதல்ல உயில்ல இருக்கிற ஒரு கசப்பான உண்மையை பத்தி பேசிடலாம். ஏன் அதை மட்டும் நம்பி இருக்க கூடாதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
இந்த ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. ஒரு உயில் குடும்பச் சண்டையை தடுக்காது, அது சும்மா தள்ளி போடும், அவ்வளவுதான். பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா சட்டத்துல தெளிவு இல்லைங்கிறதுனால இல்ல. பிரச்சனை நாம ஒரு முழுமையான திட்டமிடல செய்யாம ஒரே ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் முழுசா நம்புறதுல தான் இருக்கு.
ஏன்னா ஒரு உயில் அது ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லும். யாருக்கு என்ன கிடைக்கும்? இது முக்கியமான கேள்விதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது மட்டும் போதுமா? இதுக்கு மேல எத்தனையோ முக்கியமான கேள்விகள் இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் உயில்ல பதில் இருக்காது.
அப்போ அந்த பதிலில்லாத கேள்விகள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். இந்த கேள்விகள் தான் நீங்க பாருங்க பிற்காலத்துல பெரிய குடும்ப பிரச்சனைகளுக்கு விதையா மாறுது.
முதல் கேள்வி, பெத்தவங்க காலத்துக்கு பிறகு அதிகாரம் எப்படி கைமாறும்? சொத்தை பிரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த குடும்ப தொழிலை யார் நடத்துறது, அந்த சொத்துக்களை யார் நிர்வகிக்கிறது, இந்த மாதிரி அதிகார பகிர்வை பத்தி உயில்ல ஏதாவது இருக்குமா? இருக்காது. இதுதான் அண்ணன் தம்பிக்குள்ள அதிகார போட்டிக்கு வழிவகுக்குது. சரி, அடுத்த கேள்வி. நாம மனுஷங்க தானே, தப்பு நடக்கலாம். ஒருவேளை தெரியாம ஒரு பேங்க் அக்கவுண்ட்டையோ இல்ல ஒரு சின்ன இடத்தையோ உயில்ல சேர்க்க மறந்துட்டா என்ன ஆகும்? அந்த சொத்து யாருக்கு போகும்? பாத்தீங்களா, இது எவ்வளோ பெரிய குழப்பத்தையும் தேவையில்லாத கோர்ட் கேஸையும் உருவாக்கும்னு.
இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வருதுன்னு வச்சுப்போம். அத கோர்ட்டுக்கு போகாம குடும்பத்துக்குள்ளேயே பேசி தீர்க்கறதுக்கு உயில்ல ஏதாவது வழிமுறை இருக்கா? இல்லவே இல்ல. இதனால என்ன ஆகுது? சின்னதா ஆரம்பிக்கிற பிரச்சனை கோர்ட் வாசல்ல போய் நிக்குது, குடும்ப உறவுகள் சதஞ்சு போகுது.
அப்போ பிரச்சனை வந்தப்புறம் தீர்க்கறத விட வராம தடுக்கிறது தானே புத்திசாலித்தனம். சரி, ஒரு சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் ஒரே நேர்கோட்டுல கொண்டு வர முடியுமா? அதுக்கு உயில் உதவுமா? நிச்சயமா முடியாது. இப்பதான் நம்ம உண்மையான தீர்வு என்னன்னு பார்க்க போறோம்.
தீர்வுங்கிறது வெறும் ஒரு டாக்குமெண்ட்ல இல்ல, அது ஒரு முழுமையான சிஸ்டம், ஒரு கட்டமைப்பு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு பேரு தான் மல்டி ஜெனரேஷனல் வெல்த் பிளானிங், சுருக்கமா MGWPன்னு சொல்லுவாங்க. அதாவது தலைமுறை கடந்த சொத்து திட்டமிடல். இது சும்மா யாருக்கு என்ன சொத்துன்னு சொல்றது மட்டும் கிடையாது. இது உங்க குடும்பம் பல தலைமுறைகளுக்கு ஒற்றுமையா இருக்க தெளிவான விதிகளை, நிர்வாக அமைப்புகளை, ஏன் சண்டை வராம தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை உருவாக்குற ஒரு முழுமையான சிஸ்டம்.
இப்ப பாருங்க, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை. ஒரு பக்கம் வில், அது வெறும் ஒரு டாக்குமெண்ட், யாருக்கு என்னென்ன மட்டும் சொன்னோம். பிரச்சனை வந்தப்புறம் தான் அது வேலை செய்யும். இன்னொரு பக்கம் MGWP, இது ஒரு சிஸ்டம், இது தெளிவான கட்டமைப்பை உருவாக்குது, விதிகளை உருவாக்குது, முக்கியமா பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை தடுக்குது. இதுதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமேன்னு நீங்க நினைக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிங்க, உண்மையான செலவு எது? இப்படி பிளான் பண்றதா இல்ல பிளான் பண்ணாம விடுறதா? வாங்க ஒரு ஒப்பீடு பாத்துடலாம். இத கொஞ்சம் பாருங்க. முறையா திட்டமிடுறதுக்காகிற செலவுங்கிறது ஒரு முதலீடு மாதிரி. ஆனா திட்டமிடாம விட்டா பல வருஷம் கோர்ட்டு கேஸ்னு அலையணும். கூட பிறந்த அண்ணன் தம்பி உறவு முறிஞ்சு போகும். தாத்தா காலத்து சொத்தை விற்க வேண்டிய நிலைமை வரும். இதனால வர்ற மன கஷ்டத்தையும் பண நஷ்டத்தையும் எந்த காலத்திலையும் ஈடு செய்யவே முடியாது. இதுதான் நாம கொடுக்கற உண்மையான விலை. ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதை சரி பண்றதுக்காகிற செலவை விட அந்த பிரச்சனை வராம தடுக்கிறதுக்காகிற செலவு எப்போதுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
சரி, அப்போ இந்த மாதிரி ஒரு முழுமையான கட்டமைப்பை எப்படி உருவாக்குறது? இதுக்குத்தான் Clearfile360 மாதிரி நிபுணர்கள் இருக்காங்க. அவங்களோட வேலையே சண்டை வர்றதுக்கு முன்னாடி தெளிவா உருவாக்குறது தான்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வெறும் டாக்குமெண்ட் தயார் பண்றவங்க இல்ல, நாங்க உறுதியான குடும்ப கட்டமைப்புகளை உருவாக்குறோம்னு சொல்றாங்க. அதாவது அவங்க கவனம் எல்லாம் பேப்பர்ல இல்ல, குடும்பத்தோட ஒற்றுமையிலையும் எதிர்காலத்திலையும் தான் இருக்கு.
சொல்லப்போனா அவங்க எங்க வேலை செய்யறாங்க தெரியுமா? ஒரு சாதாரண திட்டமிடல் தோல்வி அடையிற இடத்துக்கும் பிரச்சனை கோர்ட்டுக்கு போறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கேப்ல தான். அங்கதான் தெளிவை உருவாக்கி பிரச்சனையை வேரோட புடுங்குறாங்க.
அவங்க முறை ரொம்ப சிம்பிள். முதல்ல குடும்பத்தோட எண்ணத்தையும் சட்டத்தையும் ஒன்னா இணைப்பாங்க. ரெண்டாவது, காலத்துக்கும் நிக்கிற மாதிரி நிர்வாக விதிகளை உருவாக்குவாங்க. மூணாவது, எல்லா தலைமுறைக்கும் நல்லது நடக்குதான்னு உறுதிப்படுத்துவாங்க. கடைசியா பிரச்சனை வராமலே தடுப்பாங்க. இதுதான் ஒரு முழுமையான தீர்வு.
சரி, இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க குடும்பத்தோட பாரம்பரியம், உங்க உழைப்பு, இதெல்லாம் வெறும் ஒரு டாக்குமெண்ட்ல முடிஞ்சு போனோமா, இல்ல பல தலைமுறைக்கு வழிகாட்டுற ஒரு உறுதியான அமைப்பா மாறணுமா? யோசிச்சு பாருங்க. முடிவு உங்க கையில தான் இருக்கு.